அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் ஒரு பதிவு சொல்லப் போகிறேன். அந்த பதிவானது துர்கை அம்மனை துதித்து சொல்லப் போகிறேன். வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது பணம். அந்த பணத்தின் அதிபதி யார்? அம்மா லட்சுமி அம்மா. அதாவது அஷ்டலட்சுமி அம்மாக்கள் தான் பணத்திற்கு சொந்தக்காரர்கள். அந்த அம்மாவை வரவைப்பது எப்படி சொல்கிறேன். அதாவது வரும் shivaratri எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் நன்றாக ஜவ்வாது வாசனையாக பூசிவிட்டு அதிலே பச்சை கற்பூரம் போட்டுவிட்டு அந்த பச்சை கற்பூரத்தோடு எட்டு காயின், ஒரு ரூபாய் காயின் அதை வைத்துவிட்டு நீங்கள் எட்டு ஏலக்காயும் வைத்துவிட்டு முடித்து போட வேண்டும். அந்த மூட்டையை முடித்து வெள்ளிக்கிழமை அன்று, அந்த shivaratri வெள்ளிக்கிழமை அன்று ஆறு மணிக்கு மேல் வீட்டில் லட்சுமி படம் முன் வைத்துவிட்டு ஒரு டம்ளரில் பால் வைத்துவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தீபார்த்தனை, அம்மா அஷ்டலட்சுமி தாயே வீடு தேடி வர வேண்டும் என்று மனமாற கும்பிடுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. அதாவது நீங்கள் வருந்தி வருந்தி கும்பிட்டால் அந்த அம்மா வருகை புரிவாள். எத்தனை வாரம் இதை செய்ய வேண்டும்? நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்பது வாரம் அல்லது பன்னெண்டு வாரம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சரி, அந்த வெள்ளிக்கிழமை அன்று பாலை வைத்து தீபார்த்தனை செய்துவிட்டு அந்த பாலிலே காப்பியோ டீயோ போட்டு உங்கள் குடும்பத்தார் மட்டும்தான் குடிக்க வேண்டும். பிறகு அந்த வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை ஆனவுடன் அந்த மூட்டையை உங்களுடைய பீரோவில் cash பாக்ஸில் வைத்து விடுங்கள். அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை அதே மாதிரி படத்தாண்ட வைத்துவிட்டு நீங்கள் பால் டம்ளரில் வைத்துவிட்டு பூஜை செய்துவிட்டு காப்பியோ டீயோ குடித்துவிட்டு எடுத்து பீரோவில் வையுங்கள். இப்படி ஒன்பது வாரம் அல்லது பன்னிரண்டு வாரம் செய்து பாருங்கள். அந்த அஷ்டலட்சுமி அம்மா வீடு தேடி வருவார்கள். இதை நான் தமாசாக கூறவில்லை, அனுபவத்தில் பார்த்து விட்டேன். அதாவது மின்று முன்னை விட சற்று முன்னேற்றம் அது எனக்கு தெரிகிறது. தெரிந்துதான் உங்களுக்கு கூறுகிறேன். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். பன்னெண்டு வாரம் பிறகு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.